நீ சரி சா சா ச நி சரி சா ச நி ச நி சரி சா சா ச நி சரி சா ச பா மா ப மா கா ம ரி சாரி சரி க மா கா ம ரி சாரி சா நி ச நி ப ப நி ப நி ப நி ப நி ப மா ப நி ப நி ப நி ப ரி சரி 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 ச ரி சரி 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 ச சரி ரி க க ம ம ப க ம ப ம ப ப ப நி ப நி சரி சனி ம ம ச மகா கணபதி கட் பண்ணி சார் போ முடிச்சிட்டியா நீ அப்படின்னாரு. இதுக்கப்புறம் நான் ஊருக்கு போய் மெட்ராஸ் போயிட்டு ஜெ ஜெயசாஸ் டேப் கொண்டாடு ஆடியோ கொடுக்குறாரு சார், டைரக்ட் கொடுக்குறாரு. அதை போட்டுட்டு நம்ம சிங்க் பண்ணி பார்த்து லிப்பு சிங்க் ஆகுது. அப்போ எத்தனை நாள் நான் ட்ரைனிங் பண்ணி பார்க்கணும். நான் மொத்தமாக லிப் மூமெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன், பாட்டுக்கு ரொம்ப சம்மந்தம் கிடையாது. இங்கே வந்து போட்டால் ஜேசுதாஸ் பாடின டைமிங்கு என் லிப் மூமெண்ட் சிங்க் ஆகுதுன்னா அப்போ எத்தனை பாட்டு ரிஹர்சல் பண்ணி பண்ணுவாங்க, அது எவ்வளோ ஹோல்டு பண்ண முடியுது. நல்லா ஞாபகம். இப்போ நான் சொன்ன சொல்ல வந்து எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு எங்கே இருக்குது கணக்கு போடு, எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நூற்றி அஞ்சு நூற்றி பத்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆக போகுது. மண்டை குடையாக இருக்குன்னா யோகா. இந்த ஆள் பண்ண சொல்லிக் கொடுக்க போகலாமா, ஒழுங்காக கற்றுக்குங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த யோகா எல்லாம் வந்து அதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நடிச்சது போதும்னு இவங்கெல்லாம் கொடுமைப்படுத்துனா போதுன்ட்டு இனிமேல் ஒரு டயலாக் எழுதி கொடுத்து டயலாக் வேண்டாம், இவன் எழுதி கொடுப்பான் டயலாக்கு, அவர் டயலாக் ஷார்ட் கட் சொல்கிறார், உங்கள் வேலையை வேண்டாம் சங்காத்து வேணான்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் இப்போ பத்தொன்பதாம் தேதி கும்பிடு போட்டேன். இனிமேல் நடிக்கிற முடியுமென்ட்டேன். அதுக்கப்புறமா தான் அந்த மேடை பேச்சுங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தேன். மேடை பேச்சோட பெரிய மகத்தான விஷயம் என்னன்னு சொன்னால், அறுபத்தி ஏழு வயசில் கம்பராமாயணம் பேசினேன், எழுபத்தஞ்சு வயசில் மகாபாரதம் பேசினேன், எல்லாம் இன்டர்நெட்டில் இருக்குது. எண்பத்தி ஒரு வயசில் திருக்குறளை வந்து நாலு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக பேசியிருக்கேன். நெட்டில் போய் பாருங்கள், சிவகுமார் திருக்குறள் ஓப்பன் பண்ணி ஃபோர் ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக பேசியிருக்கேன். இது எல்லாமே இது வந்து தான். அப்போ இப்போ ஒரு பாட்டு சாலமன் பாப்பையா சொல்கிறார், நீங்கள் வந்து எங்கள் ஊரில் மதுரையிலேருந்து கம்பராமாயணம் பேசுனேன் சார், எனக்கு தெரியாது சார், கண்ண கண்ணதாசன் பாட்டு ஒரு பத்து பாட்டு தெரியும், பாரதியார் பாட்டு தெரியும், கம்ம கண்ணதாசன் கம்பராமாயணம் ஒன்றும் தெரியாது, நீ தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்கிறா சார், தெரியாது முடியவே முடியாதுன்னு சொல்லி கோயம்புத்தூரில் புத்தகம் ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்து எட்டு வால்யூம் இது மாதிரி சைஸ் பாருங்கள், புத்தகம் வாங்கி கொடுக்குறாரு. சும்மா விரிச்சு நடுவில் பார்த்தா விரிச்சேன், பார்த்தா விரிச்சா ஒரு பாட்டு வருது. வெய்யோனுடைய தன்மையணியின் விரிசோதியின் மறைய பொய்யோ என் இடையாளோடும் இடையானோடும் போனான் மையோ மரகதமோ மதிகடலோ மலைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியாத உடையான். என்ன புரிஞ்சுது? ஓரளவு கண்ணன் புரிஞ்சுக்கலாம். அவன் எம்ஏ படித்தாலும் கொஞ்சம் இது கொஞ்சம் சைடில் மேயர் ஆள். யாராவது சொல்லுங்கள், அது டைரக்டர் உட்காந்து சொல்லுங்க பாப்பா, சார் இந்த பாட்டுக்கு என்ன சொல்லுங்க பாப்பா, ஓகேவா? பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வை முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவன் ஆன செங்கையோன் தங்கை திக்கின் மாயெல்லாம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து உலகம் மூன்றும் காவலோன் பெண்ணை காமவல்லியாம் கன்னி என்றாள். என்ன புரியும் உங்களுக்கு? முக்கோடி வாழ்நாடு முயன்றுடைய பெருந்தவம் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெல்லப்படா என கொடுத்த வரமும் ஏழை திக்கோடு உலகணித்து செருக்கடல பொய்யவலியும் தின்று மார்பில் பூக்கோடி உயிர் பருகி புறம்போய்த்து ராகவன் புனிதவாடி. என்ன புரியும்? இதையெல்லாம் அறுபத்தி ஏழு வயசு ஒரே வருஷத்தில் பத்தாயிரம் பாட்டு இருக்குது. பத்தாயிரம் பாட்டு ஆயிரமாக சுருக்கி ஆயிரம் பாட்டை நூறு பாட்டாக்கி நூறு பாட்டை நீ சொல்லும்போது உனக்கு மொத்த ராமாயண கதையும் வந்து விட ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் கம்பனியன் காதலன் டேஷ் போர்டு சிவகுமார் யூடியூப்பில் போய் பாருங்கள், பத்து எபிசோடு அப்படியே இருக்குது. அதில் இது எல்லாம் பண்ணது காரணம் அன்று இந்த நாக்கில் காஃபி டீ பட்டு அறுபத்தி எட்டு வருஷம் ஞாபகம். குழந்தைகளா, பெரியவங்களை பற்றி ஒன்றும் இல்லை, உங்கள் பெரியவங்களால இனிமேல் திருத்த முடியாது. இனிமேல் காப்பி சேர்த்து போயிட்டு வாங்க, அதை விட்டுருங்க. குழந்தைகள் சொல்கிற குழந்தைகளாக இந்த நாள் காப்பி டீ போட்டு அதனால் உங்களுக்கு பெரிய இழப்பான்னு கேட்பீங்க. இல்லை, அதெல்லாம் ஒரு காரணம். காப்பி டீ கிடையாது, தண்ணி பழம் கிடையாது, சிகரெட் பழம் கிடையாது, பிற மாத தொலை கிடையாது. ரெண்டு பசங்க தான் பெற்று ஒரு பொண்ணு தான் பார்த்தேன், அதோடு நிறுத்திட்டேன். புரியுது உங்களுக்கு? விளையாட்டு போயிட்டீங்கன்னா மது மாது சூதுன்னு இறங்கிட்டீங்கன்னா காலி. நீ எவ்வளோ பெரிய சாதனை பண்ணாலும் காலி ஆகி போச்சு. சிவாஜி கணேசன் வந்து இனிமேல் உலகத்தை சிவாஜி போகிற நடிகை வர முடியாது. எம்ஜி ராமச்சந்திரன் வந்து நாலாம் கிளாஸ் படித்த ஒரு மனுஷன் நாட்டை ஆண்டுட்டு போயிட்டார். அவர் எழுபத்தோரு வயசில் போயிட்டார். அவர் சாதனை உலக சாதனை. சிவாஜி நடிகராக இருந்து உலக சாதனை. ரெண்டு பேரும் ஒருத்தர் எழுபத்தி ரெண்டு வயசு போட்டால் எழுபது வயசு போயிட்டார். இந்த சின்ன பையன் சிவகுமார் எண்பத்தொரு வயசு இருக்கிறான். ஹெல்த்து ஒன்று தான் தகுதி, வேறு எதுவும் கிடையாது.
Super sir.
நான் சிவாஜி கிடையாது, எம்ஜிஆர் அவங்க பண்ண சாதனை வேறு. ஆனால் அவங்க வாழ முடியல, அவங்க வாழ முடியாமல் நான் பத்து எக்ஸ்ட்ரா வாழ்ந்துக்கல. இது எல்லாமே இந்த யோகா போட்டை பற்றி தயவு செஞ்சு குழந்தைகளாக நல்ல பழக்கத்தோடு யோகா கற்றுக்க. நன்றி, வணக்கம்.